இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் நள்ளிரவில் வெட்டி கொலை, 10 பேர் கொண்ட கும்பல் வெறிச்செயல். கூட்டணிக்கான அதிமுகவின் கதவை மூடியது போல் தவெகவின் கதவையும் மூடிவிட்டேன், விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு. ராகு கேது பயிற்சி, மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம். தியாகி அன்சாரி துரைசாமி நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி மகாத்மா காந்தி வீதி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரத பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி காரைக்காலில் நேரலை செய்தி. மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்பு. பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிறு அன்று அகில இந்திய வானொலி மூலம் மனதின் குரல் நிகழ்ச்சியில் மக்களோடு கலந்துரையாடி வருகிறார். அந்த வகையில் இன்றைய கலந்துரையாடல் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மூலம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, VMC Ganapathi, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை நேரலையில் கண்டு ரசித்தனர். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் நடந்த பயங்கரவாத சம்பவம் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனையும் காயப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியவர்கள் மற்றும் குற்றவாளிகள் கடுமையான பதிலடியை எதிர்கொள்வார்கள் என்று பேசினார். முத்தியால்பேட்டை பகுதியில் அடகு கடை நடத்தி வாடிக்கையாளர்களின் நகைகளுடன் தலைமறைவான குற்றவாளியை பிடிக்க முத்தியால்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அருள்குமார் தலைமையில் தலைமை காவலர் பிரபாகர், தேவா மற்றும் காவலர்கள் பெரியசாமி, பிச்சுமணி, முரளி ஆகியோர் கொண்ட சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் கடந்த 17ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் சென்று வழக்கின் முக்கிய குற்றவாளியான குடியா என்கிற ஜூகல் கிஷோர் என்பவரை கைது செய்து முத்தியால்பேட்டை காவல் நிலையம் அழைத்து வந்தனர். பின்பு அவர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த 3 வருடங்களாக குடும்பத்துடன் தலைமறைவாக இருந்து பொதுமக்களின் நகை மற்றும் பணத்தை ஏமாற்றி எடுத்துச் சென்ற வழக்கின் முக்கிய குற்றவாளி குடியா என்கிற ஜூகல் கிஷோரை ராஜஸ்தானில் கைது செய்த உதவி ஆய்வாளர் அருள்குமாரை கிழக்கு பிரிவு SP Ragunayagam சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். மேலும் தனிப்படையில் மேலும் சிறப்பாக பணியாற்றிய தலைமை காவலர்கள் பிரபாகர், தேவா, காவலர்கள் முரளி, பிச்சுமணி, பெரியசாமி ஆகியோர்களையும் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் பக்தர்கள் தரிசனம் செய்ய டிக்கெட் வழங்காமல் காத்திருக்க வைக்கும் கோவில் நிர்வாகம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல்மலையனூர் கோவிலில் பக்தர்களை அலைக்கழிக்கும் கோவில் நிர்வாகம் டிக்கெட் கொடுக்காமல் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்களை நிற்க வைப்பதால் டிக்கெட் கவுண்டரில் கூட்டம் அலைமோதுகிறது. கூட்ட நெரிசலில் சிலருக்கு மூச்சு திணறலும் ஏற்பட்டு அவதிப்படுகின்றனர். கோவில் நிர்வாகத்தினர் குறிப்பிட்ட பணம் பெற்றுக்கொண்டு கோவில் மூலவர் திசையில் முக்கிய ஆட்களை மட்டும் அனுப்புவதாகவும், முறையாக டிக்கெட் வாங்கி செல்லும் பக்தர்களை சுமார் 1 மணி நேரமாக காத்திருக்க வைப்பதாகவும் கோயில் டிக்கெட்டிற்காக காத்திருக்கும் பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்று ஆசை வார்த்தைகள் கூறி தன்னை வீழ்த்திட முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கூட்டணி தர்மத்திற்காக தனக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக கதவை மூடியது போன்று விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடினேன் என்றும் விளக்கம். புதுச்சேரி அடுத்த திருபுவனையில் புதிதாக அமைக்கப்பட்ட அம்பேத்கரின் முழு திருவுருவ சிலை திறப்பு விழா நிகழ்வு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்து தொடர்ந்து கட்சியில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றியவர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பேசிய அவர், கிராமங்கள் தோறும் அம்பேத்கர் சிலைகள் அமைப்பதை விட அவர் பெயரில் ஒரு படிப்பகத்தை கட்டி எழுப்ப வேண்டும், அதுதான் அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய பெரும் செயல் என்று குறிப்பிட்டார். மாணவர்களுக்கு படிக்கின்ற பழக்கத்தை உருவாக்க வேண்டும், படிப்பு என்பது ஒரு கலை என்றும் தெரிவித்தார். 40 ஆண்டுகளுக்கு முன்பு 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. சாதி ஒழிப்பு, சகோதரத்துவம், சமத்துவம், இடஒதுக்கீட்டை வெளிப்படையாக ஆதரிக்காத கட்சி ஒன்று இந்தியாவில் உண்டு என்றால் அது பிஜேபி தான் என்றும் குற்றம் சாட்டினார். மற்ற கட்சிகள் போலியாக பேசுகிறார்கள், நடைமுறையில் இருக்கிறதோ இல்லையோ ஆனால் பேசுகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்காவது சாதி ஒழிக என்று சொன்னது உண்டா? பெண்களுக்கான சமத்துவத்தை, பெண்களுக்கான உரிமைகளை முன்னிறுத்தி உயர்த்தி பேசியது உண்டா? சாதி வழக்கத்தை எதிர்த்து RSS இயக்கம் என்றைக்காவது போராடியது உண்டா என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார். தமிழகத்தில் நடைபெற்ற வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி மேல்பாதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் திமுக அரசின் தமிழக காவல்துறையை கண்டித்து பல போராட்டங்களை நடத்தியுள்ளதாக தெரிவித்த திருமாவளவன், தற்போதெல்லாம் அதிமுக போராட்டங்களை நடத்த வேண்டியது தானே என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுகவோடு தொடர்ந்து நாம் பயணிக்கிறோம் என்பதையே பலர் கேலி பேசுகிறார்கள் தான். கூட்டணிக்காக எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கவில்லை. பாஜக அதிமுகவிடம் தேவைப்பட்டால் மற்ற கட்சிகளோடு கூட்டணிக்காக ஒரே நேரத்தில் 2 அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம் தமக்கு தெரியாது. பாஜகவும் பாமகவும் இருக்கும் அணியில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெறாது என்றும் திட்டவட்டமாக குறிப்பிட்டார்.
புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் கூட புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது அது ஒரு தவறான யூதத்தை கொடுத்துவிடக் கூடாது, நாம் இருக்கிற அணியில் தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவிற்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தேன். எனக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக கதவை மூடியது போன்று விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடினேன் என்று குறிப்பிட்ட திருமாவளவன், ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்று ஆசை வார்த்தைகளால் தன்னை வீழ்த்திவிட முடியாது என்று தெரிவித்த திருமாவளவன், அரசியலில் தான் எடுக்கிற முடிவு ஒவ்வொன்றும் அம்பேத்கரின் கருத்துக்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் முடிவெடுப்பதாகவும் தெரிவித்தார்.
எனக்கு இதெல்லாம் முக்கியம், பதவிதான் முக்கியம் சொன்னா இப்படி எல்லாம் பேச முடியுமா? பேசுவார்களா யாராவது? இப்ப புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பில் அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்து விடக் கூடாது, நாம் இருக்கிற அணியில் தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையே புறக்கணித்தவர் திருமாவளவன். அவர்கிட்ட சொன்னார், அண்ணன் நமக்கு இங்க வரல, ஆனால் அவர் மனசு நம்மோட இருக்கும். நான் நினைச்சிருந்தா இல்ல எங்களுக்கு விஜயோட போறத கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். பாஜக தலைமையிலான அணி அதையும் மூடினேன். அப்போதே நான் சொன்னேன், அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது, கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது, போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக 3-4 அமைச்சர் பதவிகளையும் பெறலாம், இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு. நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தியிருக்கிறேன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது.
புதுச்சேரி நகர பகுதியில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். ஒதியஞ்சாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், சப் இன்ஸ்பெக்டர்கள் சந்திரசேகரன், ராஜன் ஆகியோர் தலைமையில் போலீசார் நேற்றிரவு புதுச்சேரி நகர பகுதிகள், கடற்கரை சாலை, அண்ணா சாலை, புசி வீதி, சுப்பையா சாலை உள்ளிட்ட இடங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீஸ் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் இரவு திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதேபோல் பெரியகடை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் முருகன் தலைமையில் போலீசார் நேற்று இரவு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர்.
கோடை வெயிலில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் ராஜ்பவன் தொகுதியில் 4வது நாளாக பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கிய விக்னேஷ் கண்ணன் கூடுதலாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் விக்னேஷ் கண்ணன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைத்து கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீர்மோர் மற்றும் தர்பூசணி ஜூஸ் போன்ற குளிர்ச்சியான பானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதிக வெயிலின் தாக்கத்தால் அவதியுறும் மக்களுக்கு வெயிலின் கொடுமையை ஓரளவு தணிக்கும் வகையில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் நீர்மோர் பந்தல் அமைத்து அனைத்து மக்களுக்கும் தாகம் தீர்க்கவும் பசையாரவும் நீர்மோர், தர்பூசணி ஜூஸ் மற்றும் வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை வழியாக நடந்து செல்லும் பாதசாரிகள் முதல் வாகனத்தில் செல்பவர்கள், பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் அனைவருக்கும் விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் உணவுகளை வழங்கி வருவதால் மக்கள் அனைவரும் தாகம் தீர்ந்து பசியாறி மனமாற வாழ்த்துச் செல்கின்றனர். இந்த வெயிலின் கொடுமையை தணிக்க குடித்தண்ணீர், நீர்மோர், தர்பூசணி ஜூஸ், தயிர் சாதம் போன்ற உணவு வகைகளை வழங்கி களைப்பு நீங்கி இளைப்பாறச் செய்யும் விக்னேஷ் கண்ணனை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். மேலும் கோடைக்காலம் கத்திரி வெயில் முடியும் வரை இந்த நீர்மோர் பந்தல் தொடர்ந்து நடைபெறும் என்று விக்னேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நள்ளிரவில் பாஜக பிரமுகரும் ரவுடியுமான உமாசங்கரை நள்ளிரவில் 10 பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் காமராஜர் நகர் தொகுதி பாஜக பொறுப்பாளராக உள்ளார். இவர் மீது வழிப்பறி, பாலியல் தொழில், கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தின் ரவுடிகள் பட்டியலில் இருக்கும் இவர் புதுச்சேரி பாஜகவின் மாநில இளைஞரணி துணைத் தலைவராக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று தொழிலதிபர் ஜோர்ஜ் சார்லஸ் மார்டின் பிறந்தநாள் விழா கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள பாரிஸ் திருமண நிலையத்தில் நடைபெற இருந்த நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை அவர் நேற்று இரவு மேற்கொண்டிருந்தார். அந்த பணிகளை முடித்துவிட்டு அங்கிருந்து நள்ளிரவு 12 மணியளவில் தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு புறப்பட்டார். அப்போது அங்கு 5 இருசக்கர வாகனங்களில் வந்த 10க்கும் மேற்பட்ட கும்பல் உமாசங்கரை அரிவாள் மற்றும் கத்தியால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உமாசங்கர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த உமாசங்கரின் தாய் மற்றும் அவரது மனைவி சாலையில் படுகொலை செய்யப்பட்டு கிடந்த அவரது உடலை கண்டு கதறி அழுதனர். இதனிடையே சீனியர் SP Kalaivanan தலைமையில் லாஸ்பேட்டை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போது அவரது தாய் மற்றும் உறவினர்கள் கொலையாளிகளை கைது செய்யும் வரை உமாசங்கரின் உடலை எடுக்கக்கூடாது என்று கூறியதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி நள்ளிரவு 1:30 மணிக்கு மேல் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக லாஸ்பேட்டை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். நள்ளிரவில் நடந்த இந்த கொலை சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதால் முன்விரோதம் காரணமாக யாராவது கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ராகு கேது பயிற்சியை முன்னிட்டு புதுச்சேரி அருகே உள்ள மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் கோவிலில் ராகு கேது பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நிழல் கிரகங்களான ராகு கேது நேரெதிர் ராசியில் இருக்கும் கிரகங்கள் ஒரே நாளில் பெயர்ச்சியாவார். அதன்படி இன்று ராகு மீனத்தில் இருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியில் இருந்து சிம்மத்திற்கும் இடம்பெயர்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான மொரட்டாண்டி அருகே உள்ள சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைந்துள்ள ராகு பகவான் மற்றும் கேது பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராகு கேதுவிற்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் இருந்து தமிழக பகுதிக்கு புதுச்சேரி மது பாட்டில்களை காரில் கடத்திய திருவண்ணாமலை மாவட்டம் செய்யூர் தாலுகாவைச் சேர்ந்த மூவரை கோட்டக்குப்பம் மதுவிலக்கு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கீழ்புத்துப்பட்டு அய்யனார் கோவில் அருகில் காவல் ஆய்வாளர் மீனா, தலைமை காவலர்கள் பாண்டியன், மோகன்தாஸ் மற்றும் செல்வம் ஆகியோர் தலைமையில் மதுவிலக்கு சம்பந்தமாக வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த TN 97 W 5396 என்ற பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் பாண்டிச்சேரியில் இருந்து மதுபானங்கள் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. மேலும் காரில் பயணம் செய்த திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகா திருவெட்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த சம்பத்குமார், வெங்கட்ராயன்பேட்டையைச் சேர்ந்த செல்வபாண்டியன் மற்றும் லோகநாதன் என தெரியவந்துள்ளது. மூவரையும் கைது செய்து கோட்டக்குப்பம் மதுவிலக்கு போலீசார் அவர்களிடமிருந்து 251 பாண்டிச்சேரி மதுபாட்டில்கள் மற்றும் 4 சக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் நகராட்சி ஊழியர்கள் புதிய சங்கத்தை நிறுவினர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு என புதிய சங்கம் ஒன்று இன்று நிறுவப்பட்டது. காரைக்கால் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டமைப்பு என்ற பெயரில் புதுச்சேரி மாநில அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்டது. சங்கத்தின் தலைவர் சுரேஷ், செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் ஏற்பாட்டில் புதிய சங்கத்திற்கான பெயர் பலகை திறக்கப்பட்டு சங்கத்தின் கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் காரைக்கால் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் நள்ளிரவில் வெட்டி கொலை, 10 பேர் கொண்ட கும்பல் வெறிச்செயல். கூட்டணிக்கான அதிமுகவின் கதவை மூடியது போல் தவெகவின் கதவையும் மூடிவிட்டேன், விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு. ராகு கேது பயிற்சி, மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.